நீங்க பாட்டுக்கு சொல்லுங்க, எங்களுக்கு கவலை இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு இருக்காங்க.
எந்தெந்த ஏரியா மேடம் லாக் பண்றாங்க? போலீஸ்ல கம்ப்ளைண்ட்
எல்லாங்க சிக்ஸ்த் அவென்யூல இருந்து லெவன்த் அவென்யூ வர பிளாக் பண்றாங்க. போலீஸ் கிட்டயும் சொல்லிட்டோம், அவங்க போனே கட் பண்றாங்க. அவங்க எங்க வந்தாங்க, ஒன்றும் பண்ண மாட்டேன்றாங்க.
உங்க நேம் மேம்?
என் நேம் வத்சலா.
ஆ, இருங்க, அவங்க பாருங்க, விபி விபி பாருங்க.
மேடம் நீங்க சொல்லுங்க மேடம், உங்களுக்கு என்ன மேடம் இஷ்யூ
எங்களுக்கு ஆக்சுவலா, ஐயோ அப்பா, நான் கொஞ்சம் நிக்கிறேன்ப்பா. My God, எங்களுக்கு என்ன இஷ்யூ?
சொல்லுங்க சொல்லுங்க மேடம்.
ஆமா, தயவுசெய்து ஸ்டாம்ப்
ஆமா, அங்க போய் நீங்க ஒண்ணுமே வேண்டாம், இந்த ஆறு அவனையும் கவர் பண்ணுங்க. நீங்க நீ என்ன இஷ்யூன்னு உங்களுக்கே தெரியும்.
நீங்களே போய் பாருங்க. ஆமா, நாங்க சொல்றத கூட நீங்க நம்ப வேணாம்.
ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, இதை நாங்க மாச கணக்கா நாங்க இது பண்ணிட்டு தான் ரெசிடென்ட்ஸ் வந்து இப்பவே வெளியில வர ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா இது எங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. இவங்க இன்னும் பாலிடிக்ஸ்க்கு வரவே இல்லை. அதுக்குள்ள எங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை ரெசிடென்ட்ஸுக்கு. போய் நீங்க ஒண்ணுமே வேண்டாம், இந்த வீடியோவை எடுத்துட்டு அந்த ஆறு அவனையும் போய் பாருங்க என்ன பண்றாங்கன்னு. வேலைக்காரங்களை வீட்டுக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க. அந்த ஓனர் வந்து இவங்க கிட்ட கெஞ்சி வேலைக்காரங்களை உள்ள கூட்டிட்டு போக வேண்டியிருக்கு. எல்லா அவனையும் பேரிகேட் போட்டு வச்சிருக்காங்க. யார் இவங்களுக்கெல்லாம் பர்மிஷன் கொடுக்கறது?
கேட்டுக்கு முன்னாடியே காரை பார்க் பண்றாங்க. எப்படி நாங்க எடுக்கணும்னா காரை எடுக்கணும்?
போய் பாரு, நாங்க சொல்லவே வேண்டாம். ஏன்னா கையில கேமரா இருக்கு இல்ல, நீங்க கேமராவை எடுத்து போய் கவர் பண்ணாலே என்ன அவங்க வந்து எங்களுக்கு நியூசன்ஸா இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். பாருங்க, இவங்க தான் வந்து விபி, இவங்க கிட்டயும் கேளுங்க. நளினி யுக்கம், இவங்க தான் காலனியோட விபி.
நீங்க சொல்லி அந்த பேக் எடுத்துட்டோம்.
இல்ல இல்ல, ஏன்பா நீ குடியிருக்க வீட்டுல நீ குடியிருக்க
Second. See, we are all in favor of any politician. That's no problem. But this is a restricted area ல வந்துட்டு இதே bad planning இங்க. Every time they come and block all the roads, they block all the passage. We coming and going, I have to go to the court. I'm a student. I'm going to the court, I cannot go. இங்க பக்கம் போக அந்த பக்கம் வந்து they cannot do like this.
Sir, யாருமே அப்படி சொல்லுங்க சார்.
Wha- wha- நீங்க சொல்லாதுப்பா.
யாருமே அப்படி சொல்ல நீங்க நீங்க நான் தான் அங்க இருந்தேன்.
அப்பா உங்ககிட்ட கே- உங்ககிட்ட பேசுறப்ப நீ பேசு ப்ளீஸ்.
நீங்க
நான் இல்ல இல்ல நீங்க ஏன் பிளாக் பண்றீங்க சார்?
நான் உங்களுக்கு எதிராக அங்க நிக்கிறேன். நீங்க கேட்டோடனே பேரிகேட் எடுத்துட்டாங்க.
உங்ககிட்ட உங்ககிட்ட பேச அப்பா உங்ககிட்ட பேசக்கூடாது, உங்ககிட்ட பேசக்கூடாது, உங்ககிட்ட நான் பேசக்கூடாது, உங்ககிட்ட பேசக்கூடாது.
பிளாக் பண்ணல சார், ஃப்ரீ பண்ணிட்டு சார். அங்க நீங்க போய் பாருங்க. நீங்க அங்க நாங்க ஃப்ரீ பண்ணிட்டு சார் அங்க.
கேட்டு பாத்துட்டேன்.
நான் நான் சொல்றது கேட்டியா?
யாராவது ஏதாவது பண்ணீங்களா? இவங்க மூணு பேருமே என்னோட வீடு அங்க
நானா sir
சினியர் சிட்டிசனா எவ்வளவு சார் உங்களுக்கு ட்ரபிளா இருக்கு இதனால?
not able to come out of the house, not able to go anywhere. The people are chasing us. இங்க போ, அங்க போ, அங்க போன்னு சுத்திட்டு.
சார், யாருமே அப்படி சொல்லிங்க சார்.
சார், இவர் ஏன் பேசணும்?
யாருமே அப்படி சொல்லிங்க சார்.
இல்ல, இவர் இவர் ஏன் பேசணும்?
சார், ஸ்பாட்ல இருந்திருக்காங்க சார்.
இவர் ஏன் பேசுறாரு? நீ ஒரு ஸ்பாட்ல தான் இருக்கு.
ஸ்பாட்ல அங்க நான் இருந்தேன், நான் இருந்தாங்க.
பா, உங்ககிட்ட நான் பேச விரும்பல.
நீங்க மாத்தி சொல்றீங்களே, நீங்க மாத்தி சொல்றீங்களே.
நான் உங்ககிட்ட பேச விரும்பல. நான் உங்ககிட்ட பேச விரும்பல.
நான் சொல்றேன், நீங்க என்ன சொல்றீங்க?
நான் இந்த பாரு, உ- உங்ககிட்ட பேச விரும்பலப்பா.
நீங்க எப்படி சொல்றீங்க? மாத்தி சொல்றோம்.
நீ- நீ பேசக்கூடாது, நீ பேசக்கூடாது, நீ பேசக்கூடாது.
எங்களுக்கு தானே சொல்றாங்க. நீங்க ஏங்க, நீங்க யாருங்க அலோவ் பண்றதுக்கு? நீங்க யாருங்க? இது நாங்க இருக்கிற இடம், டாக்ஸ் நாங்க கட்டுறோம். நீங்க என்ன சொல்றது எங்களை அலோவ் பண்றது?
Why you put the barricade?
Barricade ஏன் போட்டீங்க? பேரிகேட் ஏன் போட்டீங்க? நீங்க பேரிகேட்ஸ் போடுறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ்? ஆமா, இப்போ நீங்க இவ்வளவு பேர் இங்க வந்திருக்காங்களே, இவங்க வீட்டு முன்னாடி நின்னா சும்மா இருப்பாங்களா? எல்லாரும் எங்க வீட்டு முன்னாடி எல்லா பேரிகேட்ஸ் எடுக்க சொல்லுங்க முதல்ல. Please ask them to remove.
Eleven, eleven avenues are blocked.
முதல்ல
Le- Eleven avenues are blocked. So residents, they cannot block. Okay, you want to block, you block one. மீதி ரோட்ல இருந்து நடந்து வரட்டும். எல் One second.
வாங்க.
பர்மிஷன்லாம் ஒண்ணும் வாங்கலைங்க. They have not taken any permission for anything. They have done it.
Police have assured no cars will come inside.
I have got Doctor Mister Madesh, police madam, அவங்க இன்ஸ்பெக்டர் சொல்லியிருக்காங்க, பேரிகேட்ஸ் போடுறதுக்கு யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது.
We
That is a truth. Police சொல்லியிருக்காங்க, பட் போட்டிருக்காங்க. அதனால தான் நாங்க இங்க வெளிய வந்தோம். போலாம், let's go.
உள்ள வர்றதுக்கே கார் அலோவ் பண்ணல. எதுக்கு இத்தனை கார் உள்ள வந்தது? என்ன ப்ளீஸ் வாங்க. ஒரு ஒரு தடவை நாங்க வந்து இது மாதிரி கத்த முடியுமா?
மைக் மைக் கீழே விழுந்துச்சு பாலிமர்.
what Michael
அப்படியா? இது ரோடு டிராபிக் இல்லைங்க, பப்ளிக் ரோடு. அது இது பப்ளிக் ரோடு இல்ல. நீங்க என்ன கண்ட்ரோல் பண்ண முடியாது.
நாங்க இங்க தான் இருக்க போறோம். நீங்க முதல்ல பேரிகேட் நைன்த் அவென்யூல பேரிகேட் போடுங்க, எயித் அவென்யூல பேரிகேட் போடுங்க, எந்த இடத்த பேரிகேட் போட்டீங்கன்னா நாங்க எப்படி உள்ள வரணும், வெளியே போக முடியும்? பதினஞ்சு நிமிஷம் கார்ல நின்னுட்டு இருப்போமா? நீங்க அலோவ் பண்றதுக்கு
கார்லாம் நிப்பாட்டி வச்சிருக்காங்கல்ல, பேரியர்லாம் போட்டு ரெசிடென்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு வந்து பிளாக் பண்ணிருக்காங்க.
ரிக்வெஸ்டிங் இப்போ கேக்குறீங்களா? பர்மிஷன் இருக்குன்னு சொல்லி தைரியமா போடுறீங்க நீங்க.
மேடம், இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இருந்து சொன்னாங்க மேடம், நாங்க நிகழ்ச்சி நடத்த போறோம்.
ஏங்க நாங்க எங்க அசோசியேஷன்ல கிளியரா மேட்டர் பேசியாச்சு. அவங்க வந்து இல்லைங்க பேரிகேட் பண்ண மாட்டோம், எந்த விதமான பாதிப்பும் இருக்காதுன்னு அவங்க கேரண்டி கொடுத்திருக்காங்க.
Okay. இல்ல,
இப்போ இது பாதிப்பு இருக்கா இல்லையான்னு நீங்களே கொஞ்சம் வீடியோ எடுத்து பாருங்க. ரைட்? இல்லைங்க, அதுல பர்மிஷன்லாம் யாரும் கேட்க வேண்டான்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
அசோசியேஷன் கொடுக்கல, அசோசியேஷன் லிஸ்ட்டை போட்டுருக்காங்க. என்னென்ன டிசைட் பண்ணாங்கன்னு அந்த லிஸ்டே இருக்குது.
ஆமா, உங்களுக்கு வேணும்னா நாங்க வீடியோ இது பண்றோம்.
அந்த லிஸ்ட்டை காமிக்கிறேன், இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம், நல்லா டிசைட் பண்ணிட்டு ஒண்ணு கூட பண்ணல. ஆல் வயலேஷன்.
எல்லா இடத்துலயும் எங்களுக்கு எல்லா விதத்துலயும் பாதிப்பு. How do we how do we live here?
யார் Bhushan Ananda, Mister Bhushan இல்ல, அவர் அவர்கிட்ட பேசி எல்லாம் ரெகுலேஷன் பண்ணி
Mister Bussy Anand எங்கன்னு தெரியல, அவர்கிட்ட தான் பேசியிருக்காங்க. அவங்க சுச்சரிதா ராவ் தான் பிரசிடென்ட். அவங்க சுச்சரிதா குமார் அவங்க வந்து அந்த புஸ்ஸி ஆனந்த்ன்றவர்கிட்ட பேசிட்டு ஒண்ணுமே இருக்காது, ப்ராப்ளம் இருக்காதுன்னு தான் சொன்னாரு.
ஃபுல்லா சிஸ்டமே போட்டாச்சு.
இது நீங்களே பார்த்து சொல்லுங்க, இது ப்ராப்ளம் இருக்கா இல்லையா?
எங்க அசோசியேஷன் பிரசிடென்ட் கிட்ட பேசி, no complaint sir, we are not interested in complaint, we are interested in complaint.
I am not interested in making this into a big issue. We want people to move around.
Everybody should come up. அவ்வளவுதான்.
Get that. We want people to move around.
We we want everybody to come up, but not at the expense of our convenience.
We want the roads to be cleared.
We uh, not going to office.
ஆமா, nobody has got the right to go ahead and stop everything.
ஏன்னா one lesson we can spread, not in residential area. அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
Small request. Everybody should win, everybody should come up, but not in residential. போட்டு twelve avenues பாதிப்பு, twelve avenues பாதிப்பு,
எங்களுக்கு எங்களுக்கு பிரச்சனை வந்து டிஸ்டர்பன்ஸ், வேற ஒரு பிரச்சனை கிடையாது.
eleventh avenue.
Captain Venkat Rajaram. Not not army ship captain. I'm a student also. I'm a lawyer student.
He's a lawyer, <laughs> by the way.
Fine, fine. Ah, yeah, that's all. You must regulate this in such a way that nobody does anything in residential area. Tomorrow, I don't want to tell the name, I will tell you. Tomorrow, Ramdas will start. He's also got office. Anbumani Ramdas, Mister Mister Ramdas. Our start pannar. இது it will become a political area அங்க இது residential area. So please have it in, uh, same thing happened in anniversary also.
உங்களோட anniversary அன்னைக்கு வந்தீங்க, அன்னைக்கும் sorry, அன்னைக்கும் நாங்க எல்லாரும் இந்த மாதிரி தான் நீங்க பிரச்சனை பண்ண.
So it's all right.
இது this is too much, it is too much.
Welcome, welcome, welcome.
எவ்வளவுதான் சும்மா இருக்கிறது? இது இதுக்கு முன்னாடி நாங்க வந்து பேசலைங்களே உங்கள்ட்ட.
நீங்க கொடுக்குறீங்களா கேரண்டி? உங்க கட்சி ஆள் தான் கொடுக்கணும், உங்க தலைமை தான் சொல்லணும். இனிமேல் நாங்க இங்க இருக்க ரெசிடென்ட்ஸ்க்கு ட்ரபிள் கொடுக்க மாட்டோம், நாங்க இனிமேல் கல்யாண மண்டபத்துல வச்சுப்போம், இல்ல ஹையர் பண்ணி எங்கன்னா பெரிய மண்டபம் இல்ல கிரவுண்ட் எடுத்து பண்ணுவோம்.
Go to Aditya Ram open space
இங்க இருக்கவங்க ஆமா ஆமா எவ்வளோ அங்க பின்னாடி எவ்வளோ ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கு, அங்க போய் பண்ண வேண்டியதானாங்க. இவங்க ஆபீஸ்க்குள்ள என்னவோ பண்ணிக்கிட்டோம், நாங்க அதை பத்தி கேட்கல. பட் ரோடுல இங்க போக கூடாது, அங்க போக கூடாது, எங்க கார் போக கூடாதுன்றதெல்லாம் என்ன நியாயம் இது?
உள்ள இன்சைட் your room.
ஆ Please look into it.
Okay.
நீங்க தான் மீடியா பீப்புள் தான் ஹெல்ப் பண்ணணும்.
எல்லாம் அங்க
ஆ நிர்மல் குமார் வந்து வேறண்ணா. அண்ணா கொஞ்சம் வருங்கண்ணா, அண்ணா கொஞ்சம் வருங்கண்ணா, அண்ணா அண்ணா கொஞ்சம் வருங்கண்ணா.